இன்றைக்குமே eveningvlog தான். இது ஒரு லாங் வீடியோவாக இருக்கும். இன்றைக்கி என்ன ஈவினிங் நடந்ததுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று ஒரு நாள் பாப்பா விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அவளே இன்றைக்கி வரேன்னு சொல்லலையா, அதனால் செந்தில் மட்டும் என்னை கூப்பிட்டு வர்றதுக்காக வந்துட்டார். ஒரு நாள் நம்ம இட்டுட்டு வரதா இருந்தாலும் சரி, இட்டுன்னு வராமல் இருந்தாலும் சரி, ஒரு நாள் பழக்கப்படுத்தினா அவங்க அதையே அடுத்த நாளும் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நேற்று இட்டுன்னு வராமல் இருந்ததுனால இன்றைக்குமே அவங்க அதை எதிர்பார்க்கல. வீட்டுக்கு வந்ததுமே காலையில் தண்ணி வரல. இப்போ சம்மர் டைம்ன்றதுனால இந்த பிரச்சனை அடிக்கடி வரும். இதுக்கப்புறம் பாத்திரம்லாம் கழுவாமல் இருந்தது. அதை வந்ததுமே கழுவி எடுத்துகிட்டு தான் அடுத்த வேலைக்கு வந்தேன். காஃபி வச்சு கொடுக்கலான்ட்டு பால் ஒரு பக்கம் ஊற்றி வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் நான் காலையிலேயே வந்து தவளை அடைக்கு பிளான் பண்ணி ஊற வச்சுட்டு போயிருந்தேன். ஒரு கிளாஸ் கடலப்பருப்பு, ஒரு கிளாஸ் துவரம்பருப்பு, ரேஷன் துவரம்பருப்பு தான், ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ் புழுங்கலரிசி, இது எல்லாத்தையுமே ஈக்குவல் குவான்டிட்டியாக எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு போயிருந்தேன். அதுக்கு அரைக்கிறதுக்கு ஒரு ஜாரில் காஞ்ச மிளகா, பூண்டு, பெருஞ்சீரகம் இதை போட்டு இந்த மாவை நல்லா போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டால் நமக்கு மாவு வந்து ரெடி ஆகிடும். ஆக்சுவலாக இது வந்து கிரைண்டரில் போட்டோம்னா உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் வேலை தான். என்கிட்ட கிரைண்டர் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, வாங்கணும். அரிசிக்கு இட்லிக்கு அரிசி உளுந்துமே நான் கடையில் கொடுத்து அரைச்சிக்கிறதுனால அதோட தேவை பெருசாக இல்லை. அதனால் அதில் இன்னும் வாங்காமல் இருக்கேன். இந்த மாதிரி ஏதாவது அரைக்கும் போது தான் அது தெரியுது. இது வந்து நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா சட்டுன்னு அரைச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் தான் அரைச்சேன். கிரைண்டர் ரிப்பேருன்றதுனால கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம காஞ்ச மிளகா போட்டதுனால ஒரு மாதிரி ஆரஞ்சு கலராகவும், அடுத்தடுத்து போடுறது வந்து வெள்ளை கலராகவும் வரும். நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பருப்பு எல்லாமே சேர்க்குறோம்ல, துவரம் பருப்பு, கடலைப்பருப்புலாம். அதனால் நம்ம பெருங்காய பொடி சேர்த்துட்டோம்னா உடம்புக்கு நல்லது. பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். தவளடையை பார்த்தாலே வந்து அம்மா ஞாபகம் தான் வரும். அதுவும் இல்லாமல் இப்போ சம்மர் டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி டைமில் ஒரு டைமாவது அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். பசங்களுக்கு லீவ் விட்டுருவாங்க. எனக்கு லீவு இருக்காதனால அம்மா வந்து வார நாளில் கூப்பிட மாட்டாங்க. மோஸ்ட்லி சாட்டர்டே டைமில் வந்து ஃபோன் பண்ணிவிடுவாங்க. சாட்டர்டே நைட்டு வந்து தவளடை தான் வீட்டில் இருக்கும். எனக்கு பிடிக்குன்றதுக்காகவே செஞ்சு வச்சுருப்பாங்க. இன்றைக்கி செய்யும்போது அந்த ஞாபகம் நிறையா வந்துச்சு. பட் இன்னும் எதுவும் பண்ண முடியாதுல்ல, அதனால் நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம். நம்ம போனவங்களை நினச்சிருந்தா நம்ம நம்மளை நம்பி இருக்கவங்கள நம்ம சரியாக பார்த்துக்க முடியாது அப்படின்ற ஒரு காரணம் வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அதனால் இருக்கிறவங்கள நம்ம பார்க்கறதுக்காக அடுத்தடுத்து நம்ம மூவ் ஆன் ஆகி தான் ஆகணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு ரெடியான அந்த கேப்பில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா அரிஞ்சிக்கலாம். பச்சை மிளகா போடலாம். நான் இன்றைக்கி வந்து பச்சை மிளகா போடலை. பசங்க வந்து பச்சை மிளகா போட்டால் அது ஒரு மாதிரி எடுத்து எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதனால் நானே இன்றைக்கி பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிட்டேன். காஞ்ச மிளகா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு வச்சுட்டேன் மாவு அரைக்கும் போது. அதனால அது காரத்துக்கு மேட்ச் ஆயிடுச்சு. வானலில் வந்து இது வந்து இரும்பு கடாய், இது வந்து கருப்பாக தான் இருக்கும். இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கடாய் சுத்தமாக இல்லைன்னு சொல்கிறீங்க. இது புது கடாய், இப்படி தான் இருக்கும். அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
அப்புறம் நான் எண்ணெய் விட்டு கடுகு கருப்புளுந்து தான் இன்றைக்கி தாளிக்கிறேன். இந்த மாதிரி தவளடிக்கலாம் கருப்புளுந்து தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். கடலப்பருப்பும் தாளிச்சிக்கிட்டு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பூண்டு இடித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் இருந்ததுன்னா அதை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி தேங்காய் இருந்தது, அதனால் நான் அதையுமே பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு தான் இதை வந்து மாவு கூட சேர்த்துருந்தேன். மாவு கூட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துட்டோன்னா தோசைக்கு ரெடி ஆகிடும். கொஞ்சம் நிறையா கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க, வாசனை நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுக்கணும். ஏன்னா நம்ம உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டுருக்கோம்ல, இந்த பெருங்காயமும் உப்பு வந்து ஒரு இடத்துல போய் செட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்காது. செட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா செட் ஆகாது. நான் வந்து தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் ஊற்றி தோசை ஊற்ற போகிறேன். தோசை இல்லை அடை தான், அதனால் நம்ம மெலிசாக ஊற்றணும் பெருசாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றி கொஞ்சம் மொத்தையாக ஊற்றினோன்னா அடை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி நான் ஊற்றிக்கிறேன். எப்பயும் போல் ஃபஸ்ட் அடை நான் தான் சாப்பிடுவேன். அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வறுத்து போடுறோம்ல அந்த பொருளெல்லாம் வந்து ஃபஸ்ட் அடையில் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். போக போக அது வந்து மாவு கூட ஊறி அது கொஞ்சம் கிறிஸ்பினஸ் குறைஞ்சிரும். அதனால் நான் ஃபஸ்ட் அடையை சாப்பிட்ருவேன். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் உப்புலாம் அப்போ தான் நம்ம செக் பண்ண முடியும் அடுத்தடுத்துக்கு. அதனால் வச்சுட்டு இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே எனக்கு பெருசாக தேவைப்படுது. ஆனால் இன்றைக்கி ஆப்ஷனலாக நான் இன்ஸ்டன்ட் பொடி வச்சுருந்தேன், இட்லி பொடி, அதை வச்சு சாப்பிட்ருந்தேன். வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.